ஒரு சோகமான செய்தியோடு வந்து உங்களை சந்திக்கிறோம். அம்மா வந்து கடுமையாக சீரியஸாக இருக்கிற அந்த அழைப்பு வந்தது. போய் அவன் அம்மா வந்து இறைவனடி சேர்ந்துட்டான். 2-3 நாளாக வந்து பெயிண்ட் அடிக்கிறோம் அப்போ எல்லாம் சொல்லியிருப்பேன் நாங்கள் 3 பேருண்டு. அப்போ கணக்கு பேர் வந்து யோசிச்சிருப்பீங்க, யார் அந்த மூன்றாவது நபர், வீடியோ பிடிக்கிற ஆள் யார், ஜெர்னும் போயிட்டான், மற்றது புவனேசனையும் போயிட்டார், மற்றது யார் நிற்கிறது என்று யோசிச்சிருப்பீங்க. இன்றைக்கு அவர் தான் அறிமுகப்படுத்த போகிறோம். எங்களுடைய சேனலுக்கு எங்களோட சேர்ந்து பயணிக்கிறதுக்கு புதிதாக ஒரு நபர் ஒரு ஆள் இணைஞ்சு கொள்கிறார். அவரை இன்றைக்கு நாங்கள் உங்களுக்கு அறிமுகப்படுத்த போகிறோம். வணக்கம் எல்லாருக்கும், இன்னும் ஒரு காணொலியில் சந்திக்கிறோம். கிளைமேட்டை பார்த்தா யாழ்ப்பாணத்தில் இன்றைக்கு சரியான ஒரு மப்பான கிளைமேட். மழையும் வந்து கடுமையாக மழை ஒன்று பெய்ய போகுது. இன்றைக்கு ஃபுல்லாக வந்து மழை தான் போல். அதோட இன்றைக்கு ஒரு சோகமான செய்தியோடு வந்து உங்களை சந்திக்கிறோம். என்னென்னா வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், எங்களுடைய வேன், நாங்கள் வேன் ரெடி பண்ணிக்க கிட்டத்தட்ட 4 மாதம் வந்து வேன் ரெடி பண்ணி நாங்கள் ரெடி பண்ணிக்க எங்களுக்கு உள்ள எல்லாமே வந்து செய்து தந்தது வந்து எங்களுடைய ராசண்ணா வந்து வீடியோஸில் பெருசாக பார்த்துக்கொள்ள முடியாது. அவர் வீடியோவுக்கு வேறு விரும்புறையில், அதனால் நாங்களும் காட்டுறையில். ஆனால் அது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், ராசண்ணா தெரிஞ்சிருக்கும். இப்போ எங்களோட வீட்டு வேலையை மேலே நடக்குதானே, அதுவும் வந்து ராசண்ணா தான் வந்து அந்த கபர்ட்டெல்லாம் அடித்து தந்தவர், நேர்த்தியான வேலைக்காரர். அவ்வளோ ஃபினிஷிங் வந்து அவ்வளோ டெடிக்கேஷனாக இருக்கும். எங்களோட வேன் ட்ரிப்புக்கு கூடுதலாக அவரும் ஒரு முக்கிய பங்குன்னு சொல்லலாம். இப்போ வேன் ட்ரிப் போயிட்டு முடிஞ்சுது, அதுக்கு பிறகு அவர் சம்பளத்துக்கு தானே வேலை செய்தவர், அவருக்கான கூலி கொடுத்தாச்சு என்றுட்டு அதோட விட மாட்டோம். நாங்கள் வந்து எங்களோட பயணிக்கிறார்கள் வந்து தொடர்ந்துமே எங்களோட ஒரு சகோதரம் ஒரு உறவாக தான் பயணிப்பினோம். அந்த வகையில் இங்கே வேலை நடந்து கொண்டு கேட்க அன்றைக்கு ஒரு பின்னர் நேரம் ராசனாக்கு கோல் ஒன்று வந்தது. அவன் அம்மா வந்து நோயால் வைத்தியசாலையில் இருந்தவா வந்து அப்போ அம்மா வந்து கடுமையாக சீரியஸாக இருக்கிற அந்த அழைப்பு வந்தது. போய் அந்த அழைப்பு வந்ததுக்கு பிறகு என்ன சொல்கிறது, அதுக்கு நானும் இங்கேருந்து ஆட்டோவில் போனாங்க. போய் ஹாஸ்பிட்டலில் பார்த்து நாங்கள் கடைசி நேரத்தில் நல்ல ஒரு அன்பான ஒரு அம்மா. அதுக்கு பிறகு ஒரு அடுத்த நாள் கழித்து அடுத்த நாள் வந்து இன்றைக்கு வந்து துர்க்க செய்தி ஒன்று வந்திருக்கு. அவன் அம்மா வந்து இறைவனடி சேர்ந்துட்டான். கவலையாக இருக்குது. ஆனால் அந்த விஷயங்கள் வந்து உங்களோட இப்போ போக போகிறோம், நாங்கள் அந்த இடத்துக்கு போக போகிறோம். போய் அதுகள் பகிர்ந்து கொள்ள மாட்டோம், சொல்லிக்கொள்கிறோம். இப்போ உங்களுக்குமே வந்து பகிர்ந்து கொள்ளணும், என்னென்ன நடக்குதுன்றதை வந்து பகிர்ந்து கொள்ளணும் தானே. என்ன செய்கிறது, என்ன இப்படியான சம்பவங்கள் நடக்கத்தான் செய்கிறது. வாழ்க்கையில் எல்லாமே கடந்து போகத்தான் இருக்குது. சரி, இப்போ அப்படியே ஒன்று இன்றைக்கு வந்து மழையும் பெய்யுது. ராசனாவிட்ட போவோம். போயிட்டு செய்ய வேண்டிய விஷயங்களும் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு அங்கேயும் செய்துட்டு வருவோம்.
வேலைகள் நடந்து கொண்டு இருக்கு தானே. அப்போ சில பேர் வந்து எங்களோட காணொளி புதுசாக பார்க்குறார்கள் வந்து கேட்குறீங்க வந்து இது உங்களோட வீடாண்டு. இது எங்களோட வீடு இல்லை, இது நாங்கள் வாடகைக்கு இருக்கிறோம். நீங்கள் எங்களோட வேன் ட்ரிப் தொடங்குறதுக்கு முன்னால் காணொளி பார்த்து கொண்டு இருந்தீங்க, தொடர்ந்து எங்களோட சேனல் பார்க்குறீங்கன்னாவே தெரிஞ்சிருக்கும். இது வந்து நாங்கள் வாடகைக்கு கீழே வந்து வாடகைக்கு இருக்கிறோம். இது வந்து ஒரு அண்ணா கனடாவில் இருக்கிற அண்ணாண்ட வீடு. மேலே அந்த இருக்கிற மேல் போர்ஷன் வந்து ஃப்ரீயாக தான் இருக்குது. அப்போ அதை வந்து வடிவாக ரூம் மாதிரி செய்து வர்ற ஆட்களுக்கு தங்குற மாதிரி கொடுங்கொண்டு அண்ணா சொன்னவர். அதன் அடிப்படையில் தான் மேலே வேலைப்பாடுகள் நடந்து கொண்டிருக்கு. மற்றபடி இது எங்களுடைய வீடு இல்லை, அதை மிஸ்லீட் பண்ணாதீங்க என்றதையும் வந்து இந்த இடத்துல சொல்லிக்கொள்கிறேன். சரி, போவோம், ராசனை விட்ட போவோம். என்னன்றா எனக்கே ராசனே கவலையாக இருக்குது. அந்த மனுஷன் வந்து அவ்வளவு டெடிக்கேஷனாக வந்து எங்களுடைய வேலைகள் ஃபினிஷிங்கன்னா வந்து அவ்வளோ ஃபினிஷிங்காக இருக்கும். இப்போ வேலை முடிஞ்ச பிறகு அவர் வேலை தானே செய்தவர், அவரை விட்டுருவோம்ண்டு அப்படி கைவிடவே மாட்டோம். தொடர்ந்து பயணிக்கிறது. இப்போ நாங்கள் பயணித்து கொண்டிருக்க வந்து வாழ்க்கையில் கணக்கு பேர் சந்திப்போம். கணக்கு பேர் வந்து ஒரு தேவைக்காண்டி பழகினோம். அவையில் தேவைக்காண்டி பழகிட்டு வந்து அவன் தேவை முடிஞ்ச பிறகு எங்கள்கிட்ட இருந்து விலகி போயிடணும். அப்படி ஒரு ஆளாக வந்து நான் இருக்கக்கூடாதுன்னு சின்னலேருந்தே வந்து நினைக்கிறேன். நான் எங்களோட பழகுறாக்கள் வந்து அவையில் விட்டுட்டு போனாலுமே வந்து நாங்கள் அப்படி ஆன நிலைமை வந்து செய்யக்கூடாதுன்னு நினைக்கிறேன் நான். சரி, என்ன செய்கிறது, அந்த விஷயங்களை நினைக்க நினைக்க எனக்கு கணக்கு யோசனைகள் வருது. சரி, இன்றைக்கு அப்படியே போவோம். போயிட்டு அங்கே போயிட்டு இன்றைக்கு என்னெல்லாம் நடக்குதுன்றதை அப்படியே தொடர்ந்து பார்ப்போம். ஆட்டோவில் தான் போக போகிறோம். ராசாத்தி வழியை நிற்குது.
சம்பவத்தை பாருங்க, எந்த பெரிய மழை ஒன்று அடிச்சு பொழியுதண்டு. இன்றைக்கு இந்த மழை நிற்கவே நிற்காது. ஏன்டா விடியிலேருந்து சரியான ஒரு மப்பா இருந்தது, இப்போ தான் பொழிய தொடங்குது. வெள்ளம் தான் வரப்போகுது போல இருக்கு. முன்னுக்கு வாரதே தெரியுது இல்லை. இந்த மழையை பார்க்க அந்த நுவரேலியாவில் இருக்க மழை பெஞ்சுது, ஃபுல்லாக வேன் ஃபுல்லாகவே பனி மூட்டம் ஆயிட்டு. அது மாதிரி தான் இந்த மழை இன்றைக்கு பொழியுது. நிற்கிறக்குரிய சாத்தியக்கூறுகளே இல்லை.
நாங்கள் விடிய வந்து அங்கே போனாங்கள். போனால் அப்புறம் மழையண்டா அப்படி ஒரு மழை உண்டு, மழை விடவே இல்லை. கிட்டத்தட்ட மூன்று மூன்று சொச்சம் மட்டும் மழை பெஞ்சு கொண்டு இருந்தது. போயிட்டு வந்துட்டோம். நாளைக்கு தான் வந்து அடக்கம் செய்ய போயினோம். நாளைக்கும் போய் பங்கு வரணும். சரி, இன்றைக்கு வந்து இதோட சேர்த்து ஒரு விஷயம், இன்னொரு விஷயம் வந்து உங்களுக்கு அறிவிக்க போகிறோம். கூடுதலாக நாங்கள் செய்கிற விஷயம் எல்லாமே வந்து பார்க்குற உங்களுக்கு உறவுகளாகிய உங்களுக்குமே வந்து நாங்கள் தெரியப்படுத்துவோம். அந்த வகையில் இது ஒரு அப்டேட் உண்டு, புதிய விடயம் உண்டு, புதிய அறிமுகம் ஒன்று சொல்லலாம். ஜெரின் வந்து அங்கே கோழிக்கூடு வேலையாக வந்து வீட்டை இருக்கிறார். மிச்சம் எல்லாரும் வந்து தங்களோட தங்களோட வீட்டுக்கு வந்து போயிட்டுனா ட்ரிப் முடிஞ்சுது. சரி, இப்போ ஒரு 2-3 நாளாக வந்து பெயிண்ட் அடிக்கிறோம் அப்படியே எல்லாம் சொல்லியிருப்போம் நாங்கள் 3 பேர் ரெண்டு. அப்போ கணக்கு பேர் வந்து யோசிச்சிருப்பீங்க, யார் அந்த மூன்றாவது நபர், வீடியோ பிடிக்கிற ஆள் யார், ஜெர்னும் போயிட்டான், மற்றது புவனேசனையும் போயிட்டார், மற்றது யார் நிற்கிறது என்று யோசிச்சிருப்பீங்க. இன்றைக்கு அவர் தான் அறிமுகப்படுத்த போகிறோம். எங்களுடைய சேனலுக்கு எங்களோட சேர்ந்து பயணிக்கிறதுக்கு புதிதாக ஒரு நபர் ஒரு ஆள் இணைஞ்சு கொள்கிறார். அவரை இன்றைக்கு நாங்கள் உங்களுக்கு அறிமுகப்படுத்த போகிறோம், கதைக்க போகிறோம். வாடா, உன்னை பற்றி தான் கதைக்கிறேன், வாடா. வரைக்கும் கையதாவது தட்டோட வாடா.
இல்லை இல்லை.
சரி இரு, அங்கே பார்த்து கொண்டு இன்றைக்கு தான் இவரை அறிமுகப்படுத்துகிறோம். ஆனால் புதுக்குடியிருப்பில் நீங்கள் ஏற்கனவே அந்த 2-3 வீடியோவில் ஆளை காட்டியிருப்போம். ஆளோட பேர் வந்து கிந்தியன். கொஞ்சம் பிள்ளைங்க மாதிரி தான் இருக்கிறார். 2K kids தான். காலத்தில் செயினும் கையில் காப்பு மோதிரம் தலை மாதிரி எல்லாம் கொஞ்சம் குருவி குடி மாதிரி இருக்குது, எல்லாம் வெட்டி என்ன. சரி, உன்னை பற்றி அறிமுகப்படுத்து. இப்போ நான் சொல்கிறத விட நான் இவ்வளோ நேரம் சொல்லி கொண்டு வந்தேன் தானே, அது உங்களை பற்றி அறிமுகப்படுத்துங்க.
ம். என் பேர் கிந்துஜன்.
ஆ,
ஒன்பதாம் வட்டாரம் தான்.
9ஆம் வட்டாரம் வேண்டா இத்து.
புதுக்குடியிருப்பு ஒன்பதாம் வட்டாரம்.
ரைட். இவர் வந்து புதுக்குடியிருப்புலாம் வந்திருக்கிறார். ஜெரணும் வந்து புதுக்குடியிருப்பு. அதே நேரத்தில் நாங்கள் வந்து தேடி கொண்டு வந்த நாங்கள் இன்னும் ஒரு ஆளும் கட்டாயம் தேவையுண்டு என்ற இந்த விஷயங்கள் வந்து செய்ய எனக்கு ஒரு உதவிக்கு வந்த ஒரு ஆள் தேவையுண்டு செய்து கொண்டிருந்தனால அதோட எங்களோடு சேர்ந்து எங்களுக்காக பயணிக்க. ஏன்டா வந்து இப்போ ஜெரின் நாங்கள் போன நேரம் இப்போ இந்த அலுவல்கள் எல்லாம் செய்கிறதுக்கு வந்து ஆள் நின்றுருக்கு. நல்ல ஒரு இது, ஆள் கொஞ்சம் உஷார் மறந்து கொஞ்சம் ஏற்றணும். என்னடா சின்ன படியத்தாடே கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சத்தில் கதைக்க பழகுவான். இப்போ கொஞ்சம் வெக்கப்பட்டு கொண்டிருக்கிறான். கொஞ்சம் கொஞ்சத்தில் கதைப்பான். என்ன மூத்த பிள்ளை, என்ன வீட்டுக்கு வந்து ஆள் மூத்த பிள்ளை.
ஓ.
ஜெர்னம் புதுக்குடியிருப்பு தான், வெறும் புதுக்குடியிருப்பு தான். புதுக்குடியிருப்புலாம் வந்து எங்களோட இணைஞ்சு கொண்டிருக்கணும். தொடர்ந்து நிப்பியா?
ஓ.
சரி, இப்போ ஆள் வந்து கிட்டத்தட்ட 10 நாள், 10 நாள் கிட்ட ஆகுது.
ஓ.
10 நாளும் என்ன உணர்றீங்களா? இங்கே இருக்கிற என்ன மாதிரி இருக்கு?
பரவாயில்ல.
பரவாயில்லை, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
ஓ. ஓ, நல்லா இருக்கு.
என்ன சரி, என்ன செய்கிற பிளான்? ஆள் வந்து ஆளுக்கும் வந்து சுற்றி திரிய வந்து விருப்பம். இப்போ நாங்கள் வேன் ட்ரிப்பில் எல்லாம் போய்க்க வந்து ஆள் இணைஞ்சிருந்தால் வந்து இன்னுமே இதாக இருக்குது. எனக்கு கவலை இல்லை, இன்னும் போவோம், சுற்றுவோம், கணக்கு இடங்களுக்கு போவோம்.
ஓ.
இந்த தலைமையில் என்ன செய்வோம்?
வெட்டும்.
வெட்டுவோமா?
ஓ.
இது மட்டும் நிற்குது இஞ்சி பேட்டா எனக்கு எப்படி நிற்குதுண்டு. எனக்கு தலைமையர் வளர்க்குற ஆக்களை பார்த்தா பிடிக்காது, வெட்டி விடும்.
ம்.
சும்மா சொன்னேன். சரி, நீங்கள் வீட்டில் எத்தனை எத்தனை பேர் கதைங்க எங்களை?
நாங்கள் 3 பேர்.
ம் ம் அம்மா அப்பா.
தம்பி, தங்கச்சி, அம்மா, அப்பா.
அப்படின்னா 3 பேர் இல்லையே, 5 பேர் இல்லை.
ஓ.
பிள்ளைகள் வந்து 3 பேர், ஆள் தான் மூத்தாள். வந்திருக்கிறார் எங்களோட நன்றாக பயணித்தாருண்டா. கூடுதலாக வளமையாக நான் சொல்லிக்கொள்கிற விஷயம் வந்து, நாங்கள் எங்களோட இருக்கிறார்கள் வந்து நாங்கள் ஒரு கட்டத்துக்கு வரைக்கும் வந்து எங்களோட இருக்கிறார்களும் வந்து அதே ஒரு கட்டத்துக்கு கொண்டு வந்து விடுவோம். அதே மாதிரி இருந்தால் என்ன சொக்கு கொஞ்சம் ஆளுக்கு வீங்கியிருக்கு என்னென்னு யோசிப்பீங்களா? ஆளுக்கு வந்து பல்லு கொதி, பல்லு வந்து லைட்டாக ஒரு இது சூத்தையாக போயிட்டு இப்போ ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டி கொண்டு போனோம். அப்புறம் 2 நாள் வந்து இங்கே டீச்சிங் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டி கொண்டு போய் செக் பண்ணினது. ஆள் வந்து பிடுங்கணும் பிடுங்கணும் பண்ணுவார். ஆனால் அவங்க பிடுங்குறாங்களே இல்லை. தம்பி இந்தா மருந்து இதை போடுங்க போடுங்க, அவசரப்படாங்க, ஒரு கிழமைக்கு பிறகு வாங்க, சிதல் வடியுது என்ன. அன்றைக்கு பிடுங்க போனோம், 2ஆம் நாள் போனாங்க. பிடுங்க போனது வந்து போய் விரைப்பூசி போட்டுட்டு பார்த்துட்டிங்கன்னா அதில் சிதல் வர தொடங்கிட்டு அப்போ மருந்தை கொடுத்து விட்டுருக்கீங்கன்னா சிதல் முடிஞ்சோடனே வந்து பல்லு பிடுங்குற எண்ணம் வந்து சொல்லியிருக்கணும் என்ன பிடுங்குவினம். சரி, வர வர எங்களுடைய டீமும் வந்து பெருத்து கொண்டு போகுது. நாங்களும் கணக்கு விஷயங்கள் செய்கிறதுக்கு வந்து யோசிச்சுக்கிறோம். பார்ப்போம் என்ன வருங்காலத்தில் செய்ய மாட்டோம். சமைக்க தெரியுமாடா?
இல்லை, கொஞ்சம் கொஞ்சமாக தான் பழகும்.
சுடுதண்ணி வைப்பியோ?
ஓ, வைப்பேன்.
வைக்கப்படுறா அப்படியா? சுடுதண்ணி இப்போ இங்கே இருந்தால் வந்து சமைக்கப்படணும். உங்களோட வேலையை நீங்கள் நீங்கள் செய்திடணும்.
பழகும்.
பல வேலை வீட்டை அம்மாவை உடுப்பு துவச்சி தரது,
இல்லை, நான் துவைக்கிறேன் என்னோட உடம்பு.
உங்களோட உடுப்பு நீங்கள் துவைப்பீங்க.
சில நேரம் அம்மா துவைச்சி தருவா.
சில தினம் அம்மா துவைச்சிருவான். சரி, சமையலும் வந்து சமைச்சு நீங்களாவே சாப்பிட பழகணும். இப்போ நாங்கள் சில வேளை இல்லாட்டி நாங்கள் உங்களை விட்டுட்டு போட்டால்
சமைக்கணும்.
சரி. இப்போ நீங்கள் என்னோட கதைக்கிறீங்க தெரியும், ஆனால் அங்கே வந்து கணக்கு பேர் உங்களை பார்த்து கொண்டிருக்கணும். இவ்வளோ பேருக்கு வந்து இன்றைக்கு உங்களை அறிமுகப்படுத்துகிறோம். சரியா?
ம்.
ஏன் இந்த சங்கிலி போட்டுருக்கீங்க? ஸ்டைல் அப்போ
அது இல்லை, வேண்டினா
ஃபேஷன். சரி, அந்த ஒரு என்னன்னு சொல்கிற ஒரு டீனேஜ் இளமை காலம் ஒன்று இருக்கு தானே, அந்த வயசில் அந்தந்த ஆசைகள் வரும். பிறகு பிறகு போக போக வந்து போயிடும். இப்போ நாங்களே கூட அந்த காலத்தில் அப்படி இருந்திருக்கலாம் அப்படி இருந்திருக்கலாம்ன்ட்டு எங்களோட இருந்தாங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அப்படி எப்படி அந்தந்த வயசில் வரும். பிறகு பிறகு பொறுப்புகள், கடமைகள், மற்றது எங்களுடைய வேலைகளை பார்க்குறதுக்கே வந்து நேரம் இருக்காது. அப்போ எங்களை நாங்களே கவனிக்காமல் விட்டுருவோம். அப்படியான இதெல்லாம் வரும். என்ன எல்லாம் போக போக கொஞ்சம் கொஞ்சம் அடியல் வேண்டாம் தான் வரும். வாழ்க்கையில் வந்து அந்த பள்ளிக்கூட காலம் நல்லா இருக்கும். அதை விட பள்ளிக்கூடம் முடிஞ்சுது ஒரு கொஞ்ச காலம் வந்து இன்னும் நல்லா இருக்கும். நண்பர்களோட சேர்ந்து சுற்றுறதுக்கு வந்து அதுக்கு பிறகு வேலை, கடமை, பொறுப்பு, உழைக்கணும், வீட்டை பார்க்கணும், எல்லாரையும் கரை சேர்க்கணும், நாங்கள் செட்டில் ஆகணும் அப்படின்ற யோசனைகள் வேற. அந்த அதை நோக்கி நாங்கள் ஓடிக்கொண்டு போனோம்னா வந்து எங்களை நாங்களே அழகுபடுத்த கூட ஒரு யோசனையுமே இருக்காது. அதிலே ஓடிக்கொண்டிருக்கிறதுக்கு வந்து நேரம் போயிடும். என்ன கணக்க விஷயங்களை நீ தான் பார்க்கணும். சரி, ஜெரன் வந்து அங்கே வீட்டு வேலைகள் வந்து முடிய போது ஜெரின் வருவார். நீங்களும் பார்த்துட்டு யோசிச்சிருப்பீங்களே, என்னடா ட்ரிப் முடிஞ்சோடனே எல்லாரும் ஒரு ஒரு திக்கு திக்கி போயிட்டாங்க ரெண்டு எங்களோட அண்ணா தெரிஞ்ச அண்ணாக்கள் கூட எடுத்து காய்ச்சிருந்தவ என்ன தான் வேலை செய்து தனியே இருக்கிறீர்கள்ட்டு. இப்போ இவர் வந்து துணைக்கு வந்திருக்கிறார். ஒன்றுக்கும் யோசிக்காங்க என்னன்னு சொல்கிறார். அந்தந்த வேலைகள் வரைக்கும் வந்து அவைலவைல் போய்த்தான் ஆகணும். அது தவிர்க்க முடியாத வேலைகள். இப்போ அந்த இடத்துல வந்து ஜெரின் இருந்தால் தான் அந்த வேலைகள் நடக்கும். அப்போ நாங்கள் ஒன்றுமே செய்யலாது. வாழை விட்டுட்டு இப்போ முடிகிற கட்டத்துக்கு வந்திருக்கு.
மிக விரைவில் கூடும் போய் திறப்பு விழாக்கு திறப்போம். அதோட இவனும் வந்து வந்திருந்தவன் புதுக்குடியிருப்பில் அந்த இதுக்கு பக்கத்தில் அந்த புதுக்குடியிருப்பு அன்றைக்கு வந்து கூடுதலாக சுற்றி சுற்றி அந்த இடங்கள்லாம் வந்து இவையல் இருக்கிறேன். சரி, இப்போ என்ன விருப்பம் உங்களை பற்றி சொல்லுவோம். என்ன படிக்க வந்து என்னவா வரணும்னு நினைச்சினீங்க?
ஃபாதர் ஆகிறேன்.
ஃபாதர் ஆகணும். அப்பா புதுசாக சொல்லிக்கிறான்டா. அங்கே பார்த்துக்காத, வெக்கப்படாத, அங்கே பார்த்துக்காத. ஃபாதரா வரணும்னு நினைச்சிங்க. ஃபாதரா போமா, அதுக்கு உதவி செய்வா ஃபாதரா இருக்கிறதுக்கு? ஆ, இப்போ வேண்டாவா? படிக்க சின்ன வயசுல வந்து ஃபாதர் ஆகணும்னு யோசிக்கிறான் பாருங்க. இப்போ கேட்க ஃபாதர் ஆகணும், அப்போ கல்யாணம் பண்ண முடிப்போமா? ஆ சரி, அவன் இதை வந்து அவன் வெளிப்படையாக சொல்லியிருக்கிறான். அப்போ என்ன என்ன என்னத்தில் விருப்பம் உங்களுக்கு படிக்கிற காலத்தில்? விளையாட்டா இல்லாட்டி எந்த ஸ்கூலில் படிச்சீங்க?
நான் சென்ட் காலேஜ் புதுக்குடி centre college.
Central college, Puthukkudiyiruppu CC central காலேஜில் படிச்சீங்க.
ஆ
ரைட்டப்பா. இப்போ இவர் வந்து முதலாவதாக என்னோட வந்து இல்லை, இதுக்கு முதல் வந்து ஒரு இடத்துல முதல் எங்கே நின்னீங்க?
ஒரு இந்து காட்டுன்னு சொல்லி புதுக்குடி.
ஹார்ட்வேர் ஒன்றில் நின்றார்.
ஓ
ஹார்ட்வேர் நின்று அதுக்கு பிறகு இன்னும் ஒரு பலசர கடை ஒன்றில் போய் நின்ற நேரம் அந்த நாங்கள் ஒளிரம்பாளுக்கு போவோம் தானே, அது மூலியமாக அங்கே இப்போ கற்பிக்கிற டீச்சர்கள் மூலியமாக வந்து எங்களுக்கு இவர் வந்து இந்த இடத்துல வந்திருக்கிறார்.
நின்றுட்டு வந்தேன் அப்படி அம்மா.
என்ன அவன் அம்மா வந்து அங்கே பிள்ளைகளுக்கு வந்து ஒளிரும்பாலுள்ள அந்த ஞான குழந்தைகளை வந்து பார்க்குறவா. அப்போ அந்த நேரம் வந்து நான் சொல்லியிருந்தேன், நான் இப்படி யாரும் இருந்தால் சொல்லுங்கன்றைக்கா. அப்போ அறிமுகமாகி இந்த இடத்துல வந்திருக்கிறேன். அதையும் நான் உங்களுக்கு வந்து இந்த நேரத்தில் இன்றைக்கு நாங்கள் புதுசாக இவரையும் வந்து அறிமுகப்படுத்திக்கிறோம். இவரும் இனி எங்களோட சேர்ந்து பயணிப்பார் என்ற விஷயத்தை வந்து சொல்லிடுறோம். என்ன கிந்துஜன் எங்களோட இணைஞ்சு கொள்கிறார்.
ஓ
தொடரும். அதுக்கு பிறகு இனி இனி வர்ற இதில் வந்து காணொளி பதிவு செய்வோம். இன்றைக்கு இவ்வளோ தான். இன்றைக்கு சரியான மழை என்றபடியாக வந்து பெருசாக ஒரு விஷயம் வந்து செய்யலை. மற்றது வந்து இங்கே ஆயுத்தங்கள் நடக்குது. இந்த பின்னாலே எல்லாம் வந்து என்னென்னு சொல்கிற, இந்த வீடு வந்து என்ன சொல்கிற அந்த மொடர்னா கட்டையில் இப்போ நாங்கள் இருக்கிற விஷயங்களை வந்து மொடர்னாக மாற்றுறதுக்காண்டி முயற்சி செய்து கொண்டிருக்கிறோம். ரூமுக்குள்ளே எல்லாம் ஏசி போட்டாச்சு. அப்போ அந்த கண்ணாடி எல்லாம் வந்து சீல் பண்ணுறதுக்கு அளவெடுத்து கொண்டு போனவ வந்து இனி பூட்டுவினோம். அதோட இந்த ஹோலில் இருக்கிற கேர்ட்டின், இந்த கதவுகள் இருக்குது தானே, இதுகளெல்லாம் பார்க்க ஒரு பழைய காலத்து இது மாதிரி தான் இருக்கும். ஆனால் இதை வந்து நாங்கள் மொடர்னாக மாற்றுறதுக்கு என்ன செய்யணும்னா வந்து இந்த பெரிய கேர்ட்டின் இருக்குது தானே, அந்த கேர்ட்டின்கள் வந்து போட போகிறோம். அது அந்த விலையை விசாரிக்க போவோம். நானெல்லாம் ஒரு இடத்துல பார்க்க வந்து வடிவாக இருக்கும், வடிவாக இருக்க சரி இப்படி ஒன்று எங்கட வீட்டுக்கும் போடலாம்னு யோசிப்போம். ஆனால் இப்போ நாங்கள் அந்த விலைகளை போய் விசாரிக்கத்தான் தலைக்களால் போகுது.
கேர்ட்டின் போடுறதுக்கு ஒரு அடிக்கே வந்து 2000 ரூபாய் முடியுமாம்னு சொல்லிக்கணும் பாருங்க. இப்போ இதில் வந்து கிட்டத்தட்ட 4 அடி இருக்குது, 4 அடி 8 அடி. இதுவெல்லாம் வந்து 4 அடி வேணுமேண்டா, 4 அடி.
ஓ
இது இங்கால வந்து 8 அடி மொத்தம். ஆனால் இதுக்கு வந்து 10 அடிக்கு நாங்கள் கால்குலேட் பண்ணுவோம். 10 அடி என்னன்னா பாருங்க, இங்கால ஒரு சைட்டுக்கு போடவே கிட்டத்தட்ட 20,000 ரூபாய் முடியும் ஒரு கேர்ட்டினுக்கு. அது வந்து அந்த பெரிய கேர்ட்டின் அந்த குழாய் மூலியமாக பலகை போட்டு செய்கிறது. பாவம் அதான் ஒருக்கா செய்கிற செலவுகள்லாம் செய்தால் வந்து பிரயோசனமாக இருக்கும், பார்க்குறவங்க வந்து நல்லா மாடர்னாக இருக்கும். மற்றது வித்தியாசங்கள் என்னென்னு சொல்கிற கொஞ்சம் கொஞ்சம் இதுகள் வந்து செய்திருக்கிறோம். இந்த சோஃபா வந்து மேலே தான் போட்டிருக்கிறோம். ஃபுல்லாக செய்து முடித்த பிறகு உங்களுக்கு இந்த இடத்தை வந்து சுற்றி காட்டுறேன். இன்றைக்கு இவ்வளோ தான். நன்றி பார்த்து கொண்டிருந்த எல்லாருக்கும். சந்திப்போம் அடுத்த வீடியோவில். பாய் சொல்லிவிடு.
பாய்.
பாய்.